அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதின் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 153 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 154வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாபில் நாம் அரபி இலக்கணத்தை பயிற்சிகளுடன் கண்டு கொண்டிருக்கிறோம். அதன் மூலம் நாம் இந்த கிதாபின் புது புது வார்த்தைகளையும் நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது, இஅராபையும் கற்றுக்கொள்ள முடிகிறது, கவிதையை கற்றுக்கொள்ள முடிகிறது என பல பலன்கள் இந்த கிதாபின் மூலம் நம்மளுக்கு கிடைக்கிறது. அரபி இலக்கணத்தை தாண்டி பல பலன்கள் இந்த கிதாபில் இருக்கின்றது. வாருங்கள், இந்த இலக்கணத்தை விளங்கி நாம் குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கும் அதன்படி நாம் அமல் செய்வதற்கும் அதன் மூலம் இந்த இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு தாலா வெற்றி தருவதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் இரண்டாவது பாடத்தை என்று பார்க்க போகிறோம். அல் முலாஃபு இலா யா இல் முத்தக்கல்லிமி, தன்னிலையை குறிக்கக்கூடிய அந்த யா என்பதின் பக்கம் இணைக்கப்பட்ட வார்த்தை என்பதை பற்றிய பாடம். இப்போ ஒரு முலாஃபு, அதோடைய முலாஃபிலிஹி என்னவாக இருக்கிறது? யாழ் முத்தக்கல்லிமாக இருக்கிறது. யாழ் முத்தக்கல்லிம்னா என்னுடைய, அப்ப தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு யா, சரியா? என்னுடைய அர்த்தம் போல அந்த யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாஃப், அதற்கு வந்து தனி சட்டம் இருக்கின்றது. அந்த சட்டத்தை தான் என்ன செய்ய போகிறோம் இன்று நாம் பார்க்க போகிறோம். அப்ப என்ன, இங்க பாருங்க, இந்த வார்த்தைகள் எல்லாம் நசீபி, ஆதாபி. இப்ப நசீப் என்ற வார்த்தை யாவின் பக்கம் என்ன செய்யப்பட்டிருக்கு? தன்னிலையை குறிக்கக்கூடிய லமீர் இது, சரியா? அப்ப தன்னிலையை குறிக்கக்கூடிய என்னுடைய என்ற தன்னிலையை குறிக்கக்கூடிய அந்த யாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. ஆதாபி அப்படின்னு யாவின் பக்கம். அதே போல சதகாதி அப்படின்னு என்ன வந்திருக்கு? யாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கா? அந்த பாடத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப இதோடைய சட்டம் மிகவும் சுருக்கமான சட்டம் தான். இவ்வாறு வரும் பொழுது ஒரு யாவின் பக்கம், முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் கொண்டு வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா, முதல் வார்த்தை
இந்த முலாஃபுடைய கடைசி இருக்குல்ல, அதுக்கு கசர் செய்யணும். யாவுக்கு தோதுவா கசர் செய்யணும். சரியா? அப்ப எதுவாக இருந்தாலும் என்னதான், அந்த யாவுக்கு தோதுவா முன்னாடி உள்ளதுக்கு கசர் செய்யறது அவசியம். முலாஃபுடைய கடைசிக்கு என்னதான் வரும்? கசர் வர வேண்டும். ஓகேவா? அதே போல இந்த யாவுக்கு நம்ம என்ன செய்யலாம்? சுக்குனும் கொடுக்கலாம், ஃபதஹும் கொடுக்கலாம், இரண்டுமே கூடும். ஆனால் தான் பி நசீபி என்றும் படிக்கலாம், பி நசீபிய அப்படின்னு படிக்கலாம். அதுதான் தனியா எடுத்து காட்டியிருக்காங்க. பி நசீபி அங்க படிக்கலாம், இன்னொன்னு பி நசீபிய. அதே போல பி ஆதாபி, அதே போல பி ஆதாபிய, அதே போல பி சதகாத்தி, பி சதகாத்திய அப்படின்னு என்ன செய்யலாம், நம்ம படிக்கலாம். சரியா? அதே போல இது எப்பொழுதென்றால் எப்பொழுதும் இதே போல் ரெண்டுமே கொடுக்கலாமா? யாவுக்கு சுக்குனும் கொடுக்கலாமா, ஃபத்தஹும் கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சில இடங்களிலே தவிர, 4 இடங்களிலே தவிர மற்ற எல்லா இடங்களிலும் இந்த இரண்டும் கொடுக்கலாம். யாவுக்கு சுக்குனும் கொடுக்கலாம், ஃபத்தஹும் கொடுக்கலாம். ஆனா 4 இடங்கள்ல நம்ம அப்படி கொடுக்க முடியாது. எப்போன்னு கேட்டீங்கன்னா, அந்த முலாஃப் என்பது என்னவாக இருந்தால், மக்சூராக இருந்தால். மக்சூர் என்ன, மக்சூரான வார்த்தை என்றால் நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம். கடைசி எழுத்து அலிஃப் அசலாக இருந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தால் அது மக்சூர். அப்ப அசா கடைசியில அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கா, இது மக்சூரான ஒரு வார்த்தை. அப்ப அசலே அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால் அது மக்சூரான வார்த்தை. அப்ப மக்சூரான வார்த்தையாக முலாஃப் இருந்தால், அதே போல மன்கூஸ், முலாஃபு மன்கூஸாக இருந்தால், மன்கூஸ் என்றால் என்ன? அசல் யா வந்து அதுக்கு முன்னாடி கசுர் இருந்தால் அது மன்கூஸ். இப்ப லயாலி, இப்ப யா கடைசியில என்ன வந்திருக்கு? லயாலி, அந்த யா அசல் யா அதுக்கு முன்னாடி கசுர் வந்திருக்கு. அப்ப கடைசியிலே அசல் யா வந்து அதுக்கு முன்னாடி கசுர் வந்தால் அது மன்கூஸ். அப்ப ஒன்று மக்சூராக இருந்தால், அசா அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தால் அந்த முலாஃப் மக்சூராக இருந்தால், அல்லது மன்கூஸாக யா கடைசியில வந்து அதுக்கு முன்னாடி கஸ்ர் இருந்தால், இது ரெண்டாவது. சரியா? அப்ப மக்சூர், மன்கூஸ். மூன்றாவது தஸ்னியாவாக இருமை அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருந்தால், சாஹிபானி, இப்படி இருவர் தானே, இரண்டு தோழர்கள் தானே அர்த்தம். அப்ப சாஹிபானின்னு இருவரை அறிவிக்கக்கூடிய முசன்னாவாக இருந்தால், அல்லது ஜம்மு முதக்கர் சாலிம், ஆண்பால் பன்மை, அதே போல சாலிமான ஜம்மு. சரி, அதாவது முஃப்ரதிலிருந்து ஜம் எடுக்கும் பொழுது முஃப்ரதில் எந்த மாற்றமும் இல்லாமல் இறுதியில் வாவ் நூன் என்ற கடைசியில் மட்டும் மாற்றம் வந்தால் அது ஜம்மு சாலிமான ஜம்மு. அப்ப ஆண்பால் பன்மை சாலிமானதாக இருந்தால் இந்த நான்கு இடங்களில் மட்டும் முலாஃப் எல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா இந்த நான்கு இடங்கள்ல யால ஃபதஹ் தான் செய்யணும். சரியா? என்ன செய்யக்கூடாது? சுக்குன் கொடுப்பது கூடாது. இந்த நான்கு இடங்கள்லையும் நம்ம என்ன செய்யணும்? ஃபதஹ் தான் கொடுக்கணும். ஓகேவா? அதே போல இங்க ஒன்னொன்னு தெரிஞ்சுக்கணும். இங்க முலாஃபுடைய கடைசிக்கு என்னதான் வரும்? சுக்குன் தான் வரும். இங்க எப்படி நம்ம மேல சொன்னோம், யாவுக்கு தோதுவா கசர் கொடுக்கணும்னு மேல சொன்னோம்ல முலாஃபுடைய கடைசிக்கு. இங்க முலாஃபுடைய கடைசிக்கு சுக்குன் தான் கொடுக்கணும். இங்க பாருங்க, அசான் இருக்கு, அலீஃப் இருக்கு. அலீஃப்னாலே சுக்குன் தானே. அது இங்க லயாலிய அப்படின்னு லயாலி, அந்த யாவோடைய யாவுல் முத்தக்கல்லிமும் சேர்ந்து ஷத்து வந்திருக்கு. சரியா? லயாலி பிளஸ் யா, லயாலிய, அதான் ஷத்து வச்சிருக்காங்க. ஷத்துனா ரெண்டு இடம், ரெண்டு யா இருக்குன்னு அர்த்தம்ல. இப்ப லயாலிய, இப்போ முதல் யாவுக்கு சுக்கூனு, ரெண்டாவது யாவுக்கு தான் ஃபத்தஹ். சரியா? இப்ப இங்கேயும் சுக்கூன் இருக்கா? அதே போல சாஹிபா அப்படின்னு என்னது, இங்க யா முத்தக்கல்லியும் அதுக்கு ஃபத்தஹ் தான் கொடுக்கணும்னு படிச்சிருக்கோம், அதனால ஃபத்தஹ் கொடுத்தாச்சு. அதனால அதே போல இந்த முலாஃபுடைய கடைசி பாருங்க அலிஃப், நூனை போக்கிடுவோம். சாஹிபானின்னு இருக்கும் இலாஃபத்தின் சமயத்துல அந்த நூனை போக்கிடுவோம். அப்ப கடைசியில இந்த அலிஃப், அப்ப இதுலயும் சுக்குன் தான் இருக்கு. அலிஃப்னா சுக்குன் தானே. இப்ப இதுலயும் சுக்கூனு, அசா அதுலயும் சுக்கூனு, அதே போல இதுலயும் சுக்கூனு. இப்ப முன்கி தூணன்னு இருக்கும். சரியா? அப்ப முன்கி தூண அதுதான் என்னவாயிருச்சு, நூனை போக்கிட்டு முன்கி தூய என்ன இருக்கும், முன்கி தூய அப்படின்னு மாறிடுச்சு. இப்ப யாவுக்கு தோதுவா யாவா மாத்திட்டு முன்கி துய்ய அப்படின்னு மாறிடுச்சு. இப்ப யாவுக்கு தோதுவா கசர் கொடுத்தோம், முன்கி தீயன்னு மாறிடுச்சு. சரியா? அப்ப இங்கேயும் என்ன செஞ்சிருக்கோம், முன்கி தி அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம், யாவுக்கு சுக்குன் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு தான் ஃபத்தா கொடுத்துருக்கோம். இப்ப ரெண்டு யா இணைக்கப்பட்டுதான் ஷத்தோட நீங்க வந்திருக்கு. புரியுதா? அப்ப நான்கு இடங்களில் கண்டிப்பா ஃபத்தஹ் கொடுக்க வேண்டும். ஒண்ணு என்னது, மக்சூராக முலாஃப் இருந்தால், மன்கூசாக முலாஃப் இருந்தால், தஸ்னியா முசன்னாவாக முலாஃப் இருந்தால், ஜம்மு முதக்கர் சாலிமாக முலாஃப் இருந்தால், இந்த யாவுல் முத்தக்கல்லிம் அது பக்கம் இணைக்கப்பட்டு வந்து முலாஃப் இலகியாக வந்தால் அதுக்கு ஃபத்தஹ் தான் கொடுக்க வேண்டும். முலாஃபுடைய இறுதிக்கு சுக்குன் கொடுக்க வேண்டும். அதே போல இங்க அதை தாண்டி மற்ற எதுவாக இருந்தாலும் முலாஃபுடைய கடைசிக்கு கசர் கொடுக்கணும். இந்த யாவுக்கு சுக்குனும் கொடுக்கலாம், ஃபத்தஹும் கொடுக்கணும். வாருங்கள், இந்த பாடத்தை தான் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்.
இப்ப பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள். முதலாவது, கும்து பி நசீபி மினல் அமலி, என்னுடைய பங்கை கொண்டு நான் நின்றேன். அதாவது என்னுடைய பங்கை நான் செய்தேன் அர்த்தம். மினல் அமலி வேலையிலிருந்து என்னுடைய பங்கை நான் செய்தேன். அவு பி நசீபிய, பி நசீபின்னு படிக்கலாம். அவு பி நசீபிய என்னுடைய பங்கை கொண்டு நான் நின்றேன். மினல் அமலி வேலையிலிருந்து. அடுத்து பாருங்க, சமௌது பி ஆதாபி அவு பி ஆதாபிய, ரெண்டு வகையான செய்யலாம், நம்ம படிக்கலாம். சரிங்க. நான் உயர்ந்தேன். பி ஆதாபி என்னுடைய ஒழுக்கங்களை கொண்டு நான் என்ன செய்தேன், நான் உயர்ந்தேன். அவு அல்லது பி ஆதாபிய, அது அதே அர்த்தம் தான். வெறும் ஹரக்கத்து மாறுறது அதை மட்டும் தான் காட்டுறாங்க. யாருக்கு சுக்குன் வரும், இங்க ஃபத்தஹ் வரும், அதுக்காக தான் இதை காட்டுறேன். அடுத்து அப்ப என்னுடைய ஒழுக்கங்களால் நான் உயர்ந்தேன். ஆத்திஃபு அலல் ஃபக்கீரி பி சதகாத்தி அவு பி சதகாத்திய. இப்ப ஆத்திஃபு அலல் ஃபக்கீரி அந்த ஏழையின் மீது என்னுடைய தர்மங்களை கொண்டு நான் என்ன செய்தேன், கருணை கொள்கிறேன். அவ் அல்லது பி சதகாத்தி என்னுடைய தர்மங்களை கொண்டு. அடுத்து ரெண்டாவது பகுதி பாருங்க, இன்ன அசாய லஜமீலதுன். அப்ப என்னுடைய கைத்தடி ஆகிறது, என்னுடைய நிச்சயமாக என்னுடைய கைத்தடி ஆகிறது, லஜமீலத்துன் அழகாக இருக்கிறது. கானத் லயாலிய என்னுடைய இரவுகள் ஆகியிருந்தது, ஃபி சஃபரி பயணத்திலே என்னுடைய இரவுகள் ஆகியிருந்தது. முகமிரத்தன், முகிமிரத் என்றால் நில ஒளியாக, முகமிரத்னா நிலை ஒளி உள்ளதாக என்னுடைய இரவுகள் பயணத்திலே ஆகியிருந்தது. சரியா? அடுத்து பாருங்க, அந்துமா நீங்கள் இருவர், சாஹிபாய அல் வஃபியானி என்னுடைய நான். அப்ப வஃபீனா உண்மையான அர்த்தம், நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் இருவர் என்னுடைய உண்மையான நம்பிக்கைக்குரிய நண்பர்களாக இருக்கிறீர்கள். ஹாஉலாஇ இவர்கள், முன்கிதிய மினல்லீகி என்னை காப்பாற்றுபவர்களாக இருக்கிறார்கள், என்னை காப்பாற்றுபவர்களாக இருக்கிறார்கள். மினல்லீகி சங்கடத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் என்னை பாதுகாக்கக்கூடிய காப்பாற்றுபவர்களாக இருக்கிறார்கள்.
பாருங்கள், இப்பொழுது பார்ப்போமா? அல் பஹ்சு ஆய்வு. ஒந்தொர் இலல் முலாஃபிர் முலாஃபிலேஹி, முலாஃப் இன்னும் முலாஃபிலேஹியின் பக்கம் நிப்பார். அம்சிலத்தி தாய்ஃபத்தி உலா, முதலாவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள முலாஃப் முலாஃபிலேஹியின் பக்கம் நீ பார். அப்படி பார்த்தால் தஜீது நீ பெற்றுக்கொள்வாய், அல் முலாஃப முலாஃபை பெற்றுக்கொள்வாய். இஸ்மன் சஹீஹல் ஆஹரி, அப்ப இஸ்மாக முலாஃபை நீ பெற்றுக்கொள்வாய் ஒரு இஸ்மாக சஹீஹல் ஆஹிரி, அதன் கடைசி சஹீஹாக இருக்கக்கூடிய, சஹீஹல் ஆஹிரின்னு படிக்கணும். சரி, அதன் கடைசி சஹீஹாக இருக்கக்கூடிய. அப்ப நசீபி முலாஃப்ல கடைசி வார்த்தை பா தானே, சஹீஹான வார்த்தை. அப்ப அலிஃப் யா இதுதான் என்னது இல்லத்துடைய வார்த்தை. அப்ப இங்க பாருங்க, பா என்பது சஹீஹான வார்த்தை. ஆதாபி, அப்ப இதுல பா தான் வந்திருக்கு. சதகாத்தி, இந்த தா என்பது சஹீஹான வார்த்தை. அப்ப இல்லத்தான வார்த்தை அலிஃப் வாவ் யா, இது மூணும் தானே இல்லத்தான வார்த்தை. மற்றது எல்லாமே என்னது சஹீஹான வார்த்தை தான். அப்ப இதுல பாருங்க, சரியான சஹீஹான வார்த்தையா தானே இருக்கு. பா வா, இதுலயும் சதகாத்தி தா இருக்கு. அப்ப சஹீஹான வார்த்தையா தான் முலாஃபின் கடைசி இருக்கிறது. வலைச முசன்னன், இன்னும் அது சரியான வார்த்தையா இருக்கு. இன்னும் அந்த முலாஃபு ரெட்டிப்பாக்கப்பட்டதாக இல்லை, இருமை என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்டதாக இல்லை. வலா ஜம்அ முதக்கரின் சாலிமன், இன்னும் அது ஆண்பால் பன்மை சாலிமானதாக இல்லை. ஜம்மு முதக்கர் சாலிம் விளக்கமான சொன்னோம்ல, இப்போ முசன்னாவாகவும் இல்லை, ஜம்மு முதக்கர் சாலிமாகவும் இல்லை. அப்ப நம்ம மேல பார்த்த எதுலையுமே என்ன இல்லை, தஸ்னியா இல்லை. நசீப் என்பதும் ஒருமை, ஆதாப் என்பது பன்மை. ஆனா என்ன இல்லை, ஜம்மு தக்கர் சாலிம் இல்லை. சரியா? சதக்காத்தியும் என்னதான் ஜம்மு தான், ஆனால் அது சாலிம் இல்லை. ஏன்னா கடைசியில மட்டும் என்னது மாற்றம் வருந்தாதானே, அதுவும் என்னது ஆண் பாலை குறிக்கணும். சதக்காத் என்பது பெண் பாலை குறிக்குது. சரியா? இப்போ ஜம்மு தக்கர் சாலிமாக இல்லை. ஓகேவா? அதனால இன்னும் அப்போ முலாஃப் அப்படி இருக்குதா? அதே போல முலாஃப இலைஹி வல் முலாஃப இலைஹி, முலாஃப் இலைஹி நீ பெற்றுக்கொள்வாய். யா அல் முத்தகல்லிமி, தன்னிலையை குறிக்கக்கூட அந்த யாவாக பெற்றுக்கொள்வாய். வைதாத்த அம்மல்த ஆஹிரல் முலாஃபி, முலாஃபுடைய கடைசியை நீ சிந்தித்தாயானால் வயா இல் முத்தகல்லிமி வயா அல் முத்தகல்லிமி, இன்னும் முத்தக்கல்லிமுடைய தன்னிலையை குறிக்கக்கூட அந்த யாவை நீ சிந்தித்தாயானால் ஃபி அம்சிலத்தி ஹாதிஹி தாயிஃபதி, இந்த பகுதியின் உதாரணங்களிலே உள்ள முத்தக்கல்லிமுடைய யாவையும் முலாஃபுடைய கடைசியையும் நீ சிந்தித்தாயானால் வஜத்தல் அவ்வல, அந்த முலாஃபின் கடைசியை முதலாவதை அப்படின்னு எதை சொல்றாங்க, முலாஃபின் கடைசியை நீ பெற்றுக்கொள்வாய். மக்சூரன் தாயிமன், எப்பொழுதும் கசரு செய்யப்பட்டதாக முதலாவதை, அதாவது முலாஃபின் கடைசியை என்ன செய்வாய், நீ பெற்றுக்கொள்வாய். நீ முனாசபத்தில் யாய், யாவுக்கு தோதுவாக எப்பொழுதும் கசூர் செய்யப்பட்டதாக அதை பெற்றுக்கொள்வாய். அல்லத்தி எத்துக்கையா,
அல்லதி ஹியல் முலாஃபு இலைஹி, அந்த யாவாகிறது அதுதான் முலாஃப் இலைஹியாக இருக்கிறது. அத்தகைய யாவுக்கு தோதுவாக நிரந்தரமாக கசர் செய்யப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். சரியா? அப்ப இந்த யா நசீபின் இந்த யா முலாஃப் இலைஹி தானே, இந்த முலாஃப் இலைஹிக்கு தோது யாவுக்கு தோதுவா கசர் தானே. இதே வாவு இருந்தா லம்மு வந்திருக்கும், அலிஃப் வந்தா ஃபத்தஹ் வந்திருக்கும். யா வந்துட்டுனால அதுக்கு தோதுவா கசர் செய்யப்பட்டதாக எப்பொழுதும் கசர் தான் வரும். சரியா? இப்ப கசர் செய்யப்பட்டதாக அந்த முலாஃபின் கடைசியை பெற்றுக்கொண்டாய். இப்ப அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, அம்மல் யா உ நஃப்சுஹா, இன்னும் யா மட்டும் ஆகிறது. ஃபயஜூசு இஸ்கானுஹா, இந்த யா மட்டும் அந்த யாவை சுக்கூனாக்குவதும் கூடும். வ ஃபத்ஹுஹா, அந்த யாவுக்கு ஃபதஹும் கூடும். அப்ப அந்த யாவுக்கு ஃபதஹும் கூடும் சுக்குனும் கூடும். அதனால்தான் நசீபி அப்படின்னு யாவுக்கு சுக்குன் கொடுத்தோம், நசீபிய அப்படின்னு ஃபத்தஹும் கொடுத்தோம். சரியா? அதுக்கு ஃபத்தஹும் கூடும் சுக்குனும் கூடும். சரியா? வகதாலிக்க இன்னும் அவ்வாறே அல் ஹாலு ஃபி குல்லி மிசாலின், ஒவ்வொரு உதாரணத்திலேயும் இந்த நிலைமைதான். அதை போன்றே, எதை போன்றே இங்க சொன்னோம்ல, முலாஃபிலேஹி கடைசியில என்ன இருக்கணும், எப்பொழுதும் கசர் செய்ய, முலாஃபுடைய கடைசியில எப்போதும் கசர் இருக்கணும், யாவுக்கு சுக்குனும் வரலாம் ஃபத்தஹ் வரலாம்னால அதே போன்றுதான் அல் ஹாலு நிலைமை இருக்கும். ஃபி குல்லி மிசாலின் ஒவ்வொரு உதாரணத்திலையும் நிலைமை இருக்கும். யஅதி ஃபீஹி அந்த உதாரணத்திலே வரும். அல் முலாஃபு அல் முலாஃபி இலைஹி, அல் முலாஃபு வல் முலாஃபு இலைஹி, முலாஃபும் இன்னும் முலாஃபும் அந்த உதாரணத்திலே வருமே. அல நஹ்வில் மதுக்கூரி ஃபி அம்சிலத்தி ஹாதிஹி தாயிஃபதி, இந்த பகுதியின் உதாரணங்களிலே கூறப்பட்ட வகையின் பிரகாரம் முலாஃபும் முலாஃபிலேயும் அந்த உதாரணத்திலே வருமே. அத்தகைய ஒவ்வொரு உதாரணத்திலேயும் நிலைமை அதை போன்றுதான், அதை போன்ற மேல சொன்னதை போன்றுதான். இப்ப இந்த பகுதியின் உதாரணங்கள்ல கூறப்பட்ட அந்த வகையின் பிரகாரமே முலாஃப் முலாஃப் இலைஹி வந்துச்சுன்னா, இந்த வகையின் பிரகாரம் இந்த பகுதியில கூறப்பட்ட அந்த வகையின் பிரகாரமே முலாஃப் முலாஃப் இலைஹி வந்துருச்சுன்னா அப்படி வரக்கூடிய எல்லா உதாரணத்துக்கும் இதே சட்டம்தான். உந்துர் இலா அம்சிலத்தி தாயிஃபத்தி சானியா, இரண்டாவது பகுதியின் உதாரணங்களின் பக்கம் பார். தஜிதில் முலாஃப ஃபீஹா மக்சூரன், அந்த உதாரணங்களிலே முலாஃபை நீ பெற்றுக்கொள்வாய். நீ பார்த்தாயானால் அந்த உதாரணங்களிலே முலாஃபை பெற்றுக்கொள்வாய். மக்சூரன் அவ் மன்கூசன் அவ் முசன்னன் அவ் ஜம்அ முதக்கரின் சாலிமன், மக்சூராகவோ, மக்சூர்னா நம்ம சொல்லியிருக்கோம் கடைசியில அசல் அலிஃப் இருந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால் அது மக்சூர், அந்த வார்த்தைக்கு மக்சூர் என்பார்கள். அவ் மன்கூசன், மன்கூசாகனா கடைசியில அசல் யா இருந்து அதுக்கு முன்னாடி கசூர் இருந்தால் அன் மன்கூஸ், மன்கூஸாகவோ, அவ் முசன்னன் அல்லது ரெட்டிப்பாக்கப்பட்டதாக இருமை என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்டதாகவோ, அல்லது ஜம்அ முதக்கரின் சாலிமன்
ஜம்அ முதக்கர் சாலிம்னா ஆண்பால் பன்மை, கடைசியில் மட்டும் மாற்றம் வரக்கூடிய அந்த ஜம்மு முதக்கர் சாலிமாக அந்த முலாஃபை நீ அந்த உதாரணங்களிலே பெற்றுக்கொள்வாய். அப்ப முதல் உதாரணம் பாருங்க, அசா என்பது என்னது? மக்சூர். அசல் அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ், அசா அப்படின்னு அலிஃப் வந்து ஃபத்தஹ் வந்திருக்கு. லயாலி இது மன்கூஸ், அசலியா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்திருக்கு. இது சாஹிபானி தஸ்னியா. முன்கிதூன அப்படின்னு வரணும். இங்க என்னது இலாஃபத்தின் காரணமாக இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அப்ப முன்கிதூன ஜமு முதக்கர் சாலிம். ஓகேவா? அடுத்து பாருங்க, வல் முலாஃப இலைஹின்னு முலாஃப் இலைஹி பெற்றுக்கொள்வாய். யா அல் முத்தக்கல்லிமி தன்னிலையை குறிக்கக்கூடிய யாவாக பெற்றுக்கொள்வாய். ஐலன் இங்கேயும் யா முத்தக்கல்லிமாக பெற்றுக்கொள்வாய். முதல் பகுதியிலும் யா முத்தக்கல்லிம், ஐலன் இங்கேயும் யா அல் முத்தக்கல்லிம் தன்னிலை குறிக்கக்கூடிய யாவாக பெற்றுக்கொள்வாய். வைதா தஅம்மல்த இன்னும் நீ சிந்தித்தாயானால், ஆஹிரல் முலாஃபி முலாஃபுடைய கடைசியை சிந்தித்தாயானால், வயா அல் முத்தக்கல்லிமி ஹுனா இங்கு முத்தக்கல்லிமுடைய யாவை சிந்தித்தாயானால், வஜத்தல் ஊலா முதலாவதை நீ பெற்றுக்கொள்வாய். முதலாவதுனா முலாஃபுடைய இறுதியை நீ பெற்றுக்கொள்வாய்.
சாக்கினத்தன் தாஇமன்
எப்பொழுதும் சுக்குன் பெற்ற நிலையிலேயே பெற்றுக்கொள்வாய். வல் யா இன்னும் யாவை நீ பெற்றுக்கொள்வாய்.
மஃப்தூஹத்தன் தாஇமன்
எப்பொழுதும் ஃபதஹ் செய்யப்பட்டதாகவே நீ என்ன செய்வாய்? பெற்றுக்கொள்வாய். கதாலிகல் ஹாலு அதை போன்றே அல் ஹால் நிலைமை இருக்கும். இந்த நிலைமை போன்றுதான் இருக்கும். ஃபி குல்லி மிசாலின் யஅதி ஃபீஹில் முலாஃபு அலா ஹாலின் மின் ஹாதிஹில் ஹாலாத்தில் அர்பஇ. இந்த நான்கு நிலைமைகளில் இருந்து ஒரு நிலைமையின் பிரகாரம் முலாஃபு எந்த எதிலே வருமோ அத்தகைய ஒவ்வொரு உதாரணத்திலேயும் நிலைமை அவ்வாறே இருக்கும். இப்ப இந்த நான்கு நிலைமைகள் என்ன? நாலு நிலைமைகள்: மக்சூர், மன்கூஸ், முசன்னன், ஜம் முதக்கர் சாலிம். இப்படி முலாஃபு இந்த நான்கு நிலைமையிலும் ஒரு நிலைமையின் பிரகாரம் எந்த உதாரணத்திலே வருமோ அந்த ஒவ்வொரு உதாரணத்திலேயும் நிலைமை அவ்வாறே இருக்கும். நிலைமை அவ்வாறுனா இங்க என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் அங்கேயும். முலாஃபுடைய கடைசியில எப்பொழுதும் சுக்குன் தான். அதே போல யா எப்பொழுதும் ஃபத்ஹ் செய்யப்பட்டதா தான் இருக்கும். வயக்கூனுல் முலாஃபு இலைஹி யா அல் முத்தகல்லிமி, முலாஃப் இலைஹி முத்தக்கல்லிம் தன்னிலையை குறிக்கக்கூடிய அந்த யாவாக இருக்குமே அத்தகைய ஒவ்வொரு உதாரணத்திலேயும் நிலைமை அவ்வாறே இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம முன்னாடியே விளக்கிட்டோம். இந்த அலிஃபு அசா அலிஃப் இருந்துச்சுன்னா சுக்குன் தான் வருதுன்னு அர்த்தம். லயாலிய யா தஸ்ஜீதுனா முதல் யா சுக்குன்னு, ரெண்டாவது யா ஃபத்தஹ். சரியா? அப்ப யா முதல் யா சுக்குன்ல அதான் இந்த வார்த்தையோட கடைசி. இங்க சாஹிபா அலிஃப் வந்திருக்கு. இந்த அலிஃபுக்கு என்னது? சுக்கூனு.
அதே போல முன்கிதி அப்படின்னு இங்கேயும் சத்து வந்திருக்கு. அப்ப முதல் யாவுக்கு சுக்கூன், அதுதான் இந்த முலாஃபுடைய கடைசி வார்த்தை. ஓகேவா? அப்ப இங்க பார்த்த மாதிரி முலாவுக்கு சுக்கூன், ரெண்டாவது யா எல்லாத்துக்கும் என்னதான் இருக்கு? ஃபதஹ் தானே இருக்கு. ஏ இங்கேயும் ஏ, இங்கேயும் ஏ, இங்கேயும் முன்கிதி ஏ, எல்லாத்துலயும் என்னதான் இருக்கு? யா தான் இருக்கு. சரியா? அப்ப இதே போலதான் எல்லா நிலைமைகளும். நான்கு நிலைமையில ஒரு நிலைமையில முலாஃப் வந்து முலாஃபிலேஹி யார் முத்தக்கல்லிமா இருந்தா இதான் நிலைமை. வாருங்கள் காயிதா படிப்போமா? அல் காயிதா சட்டம், 76வது சட்டம். இதா உலீஃபல் இஸ்மு இலா யா இல் முத்தகல்லிமி, இஸ்ம் இணைக்கப்பட்டால் தன்னிலை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் ஒரு இஸ்மு இணைக்கப்பட்டால் குசிர ஆஹிருஹு, அந்த இஸ்முடைய கடைசி கசுறு செய்யப்படும். லிமுனாசபத்தில் யா இ, முத்தக்கல்லிமுடைய அந்த யாவுக்கு தோதுவாகுவதற்காக வேண்டி அந்த இஸ்முடைய கடைசி கசுர் செய்யப்படும். வஜாசஃபில் யா இ, இன்னும் யாவிலே அந்த முத்தக்கல்லின் தன்னிலை குறிக்கக்கூடிய அந்த யாவிலே கூடும். அல் இஸ்கான் சுக்குனும் கூடும், அல் ஃபதஹு சுக்குனாக்குவதும் கூடும், ஃபதஹும் அந்த யாவிலே கூடும். இப்ப ரெண்டுமே செய்யலாம். மேல படிச்சோம்ல, இல்லா இதாக்கான அந்த இஸ்மு மக்சூரன் மக்சூராக ஆகியிருந்தாலே தவிர. அப்ப இந்த மேல சொன்ன சட்டம் சுக்குனும் கூடும் ஃபதஹும் கூடும் ரெண்டும். அதே போல கடைசியில கசுர் இருக்குன்னால அப்ப இதுவெல்லாம் பின்னாடி வர்றதுக்கு வராது. அந்த இஸ்மு மக்சூராக ஆகியிருந்தாலே தவிர. அப்ப மக்சூராக ஆகியிருந்தானா அசல் அலிஃப் வந்து அந்த வார்த்தையின் கடைசியில் அந்த இஸ்மின் கடைசியில் அசல் அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபதஹ் இருந்தால் அது மக்சூர். அப்ப அந்த இஸ்ம் மக்சூராக ஆகியிருந்தால் அவ் மன்கூசன் அல்லது கடைசி மன்கூசான ஒரு இஸ்மாக ஆகியிருந்தால். அப்ப மன்கூசான இஸ்ம்னா கடைசியில் அசல் யா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தால் அது மன்கூசான இஸ்மு. அப்ப மன்கூசான ஒரு இஸ்மாகவோ அல்லது மக்சூரான இஸ்மாக ஆகியிருந்தால் அவு முசன்னன் அல்லது அந்த இஸ்மு தஸ்னியாவாக்கப்பட்டதாக இருமை என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்டதாக ஆகியிருந்தால் அவ் ஜம்அ முதக்கரின் சாலிமின் ஆண்பால் பன்மை சாலிமான ஜம்மாக ஆகியிருந்தால் ஃபயஜிபு அவசியமாகும். தஸ்கீனு ஆஹிரில் முலாஃபி முலாஃபுடைய கடைசிக்கு சுக்கூனாக்குவது அவசியமாகும். ஆஹரின் கொடுத்திருக்கு, ஆஹிரின் வரணும். ஆஹர்னா மற்றொன்றுன்னு அர்த்தம், ஆஹிர் தான் கடைசின்னு அர்த்தம். சரியா? இப்போ முலாஃபுடைய கடைசிக்கு சுக்குன் ஆக்குவது அவசியமாகும். அதே போல ஃபதஹுல் யாயி யாவுக்கு ஃபதஹு வழங்குவது அவசியமாகும். அப்ப மக்சூரா மன்கூசா முசன்னாவா ஜமு தக்கர் சாலிமா இருந்தா முலாஃபுடைய கடைசிக்கு சுக்கூன் ஆக்குவதும் அதே போல யாவுக்கு ஃபத்தஹ் வழங்குவதும் அவசியமாகும். சரியா? இதுதான் இந்த பாடம். வாருங்கள், இதோடைய இரண்டு பாடம் இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் இரண்டு பாடங்கள் முடித்து விட்டோம். தொடர்ந்து இன்னும் ஒரு பாடம் இருக்கின்றது. அது முடித்துவிட்டு பொதுவாக மொத்தமாக சேர்த்து நம்மளுக்கு பயிற்சி வழங்குவார்கள். அதை நம்ம பயிற்சியை தொடர்ந்து பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.